முகவூர் அருள்மிகு பாண்டிய விநாயகர் கோவில் வரலாறு. ஆதவனின் வெளிச்சம் குறைவாகவே பூமி தொடும் அற்புத வனம். அடர்ந்த மரங்கள், பறவைகளும் மான்களும் நாகர்களும் அதிகமாக வாழ்ந்த இடமாகும். இந்த இடமானது பாண்டிய நாட்டின் எல்லை முடிவாகும், சேர நாட்டின் துவக்க எல்லையாகும். இப்பகுதியில் இரு பெரும் மன்னர்களும் முகம் பார்த்து நேரில் சந்தித்து ஆலோசனைகள் செய்து வந்த வனமாகும் இந்த இடமாகும். இருள் சூழ் வனம் என்றோமே, அப்படியானால் எப்படி இருவரும் முகம் பார்க்க முடியும்? ஆம், ஓங்கி எழுந்த ஒற்றை கற்சிற்பம், அதனருகே ஒத்தை திரி போட்டு ஓர் விளக்குத்தூண். தர்ப்பை சூழ அமர்ந்து அருள்பாலித்தார் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானின் தீப ஒளியே பாண்டியனும் சேர மன்னனும் முகம் பார்க்க காரணம் ஆனதால் இந்த இடம் முகவூர் என்று அழைக்கப்படுவதாக கூறுவார்கள். மதிநுட்ப ஆலோசனைகளுக்கு தர்ப்பை சூழ் விநாயகன் அமர்ந்த ஆலயம் உதவியதால் பாண்டிய மன்னன் விநாயகனின் பக்தன் ஆனான். விநாயகரோ பாண்டிய விநாயகர் ஆனார். பாண்டிய மன்னனுக்கு மட்டுமல்ல, மன்னனின் மகளுக்கும் திருமண மணமாலை வரம் கொடுத்தது நமது முகவூர் விநாயகரே என்பது வரலாற்று சிறப்பாகும். ஆனாலும் பாண்டிய மன்னன் பெயரோ வருஷமோ இடம்பெறாதது வருத்தமாகவே உள்ளது. காரணம், ரகசிய இடம் என்பதாலோ என்னவோ, ரகசிய ஆலோசனைகள் செய்த இடம் என்பதாலோ என்னவோ, அவரின் பெயரும் காலமும் இந்த நூற்றாண்டு என்று இங்கே இடம்பெறவில்லை. முகவூர் என்னும் தலம் மதுரைக்கு மட்டுமல்ல, கடாரம் கொண்ட சோழனுக்கும் தொடர்புடையது. ஆம், எழுந்து அருள் கொண்டான் என்று இருந்த ஊர் இளந்திர கொண்டான் என்று ஆனதும், மான்கள் குடிகொண்டு விளையாடும் மான்குடில் என்ற இடமானது மாங்குடி என்று மருவியதும், நாலா பக்கமும் புனல் என்னும் நீரால் சூழப்பட்ட பகுதி புனல்வேலி என்று மருவியதும் காலப்போக்கில் நிகழ்ந்த மாற்றமாகும். பாண்டிய விநாயகர் கோவிலின் தீப ஒளியே முகமாக வழியாக இருந்ததால் முகவூர் என்னும் தலம் கடாரங்கொண்ட சோழனுக்கு சிவபெருமானை அடையாளம் காட்டியதாக வரலாறுகள் கூறுகிறது. எவ்வாறு என்றால், பாண்டிய விநாயகர் கோவில் ஆலய தீபமும் மதுரை பிள்ளையார் கோவிலின் தீபமும் நச்சாடை தவிர்த்தருளிய தவம் பெற்ற நாயகி ஆலயத்தில் ஒளிதந்த தீபமும் கடாரங்கொண்ட சோழனுக்கு சிவனை காண ஓர் வழித்தடமாக முகமாக இருந்ததாக இந்த தல வரலாறு கூறுகிறது. அழகிய அடர்ந்த வனமாக இருந்த இந்த பகுதி ஆலயமாக பாண்டிய விநாயகர் கோவிலாக மாறிய பின்பு இன்னும் பல சிறப்புகளை தன்னுகத்தே அடக்கிக் கொண்டது. அதன்படி யான பழத்திற்கு அம்மை அப்பனை சுற்றி வந்த பிள்ளையார் இங்கே அந்த அப்பனும் அம்மையும் சுற்றி இருக்க மூலவராக பிள்ளையாரும் அவர் முன்னே பெரிய வடிவில் நந்தி தேவனும் இருப்பது ஆச்சரியம் மட்டுமல்ல, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீகமும் ஆகும். கோவிலின் உள்ளே கணங்களின் நாயகன் கணபதி வீற்றிருக்க சுற்றுப்புற சுவர்களிலே ஐந்து தலங்களாக அம்மையப்ப சுவாமியும் ஐந்து பூத கணங்களும் வீற்றிருப்பது ஆலயத்தின் மேலும் ஒரு தனிச்சிறப்பாகும். அதன்படி நிலமாக சங்கரன்கோவில் சங்கர நாராயண சுவாமியும், நீராக தாருகாபுரம் மத்தீஸ்வர சுவாமியும், நெருப்பாக கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதர் சுவாமியும், காற்றாக தெம்மலை திரிபுரநாதேஸ்வர சுவாமியும், ஆகாயமாக தேவதானம் நச்சாடை தவித்தருளிய சுவாமியும் வலம் வரும் பாதையில் அருள் தர காத்திருக்கிறார்கள் அம்மையப்பன் தம்பதியராய். இந்த ஆலயத்தில் விநாயகருக்கு முன்பாக நந்தி தேவன் இடம்பெற்றிருக்கிறார் என்பதே எல்லோரின் கேள்வி மட்டுமல்ல, என்னுடைய கேள்வியின் தேடலும் அதுவே. அதன்படி கிடைக்கப்பட்டது. ஒரு முறை சிவபெருமானும் நந்தி தேவனும் விநாயகரும் சப்த கன்னிகளும் பூலோகம் சுற்றி பார்க்க வந்தார்களாம். அழகிய வனமாக இருந்த இந்த இடம் வந்தபோது மரங்களின் அடர்த்தியும் மரக்கிளைகளின் பறவைகளின் சத்தமும் நீரோடைகளும் தங்களின் மனதை கவர சப்த மாதர்கள் சிவபெருமானிடம், பெருமானே, இன்னும் சிறிது நாளிகைகள் இங்கே இருந்து பின்பு கைலாயம் வருகிறோம் என்றார்களாம். அதற்கு சிவபெருமானோ அப்படியே ஆகட்டும் என்று சப்த மாதர்களுக்கு துணையாக நந்தி தேவனையும் தன் பிள்ளையான விநாயக பரம்பொருளையும் உடனிருக்க பணித்து சென்றதாகவும் கூறுகிறார்கள். அதன்படி இந்த ஆலயத்தில் விநாயகரும் நந்திதேவனும் இருப்பதாகவும் சப்த மாதர்கள் அன்னையான தவம்பெற்ற நாயகி ஆலயம் சென்றதாகவும் செவிவழிக் கதைகள் கூறுவதாக உள்ளது. முகவூர் என்பதற்கு மேலும் சில பெயர் காரணங்கள் சொல்கிறார்கள். மாரியம்மன் முகம் மலர்ந்து சுயம்புவாக வந்ததால் முகவூர் என்றும், முத்தமிழுக்கு கவிபாடி வந்த கவிராயர்கள் தமிழுக்கு முகவரி தந்ததால் இந்த மண் முகவூர் என்றும் கூறுகிறார்கள். இவ்வாறு பல வரலாற்று கதைகளையும் பலவான பெருமைகளையும் கொண்ட இந்த தலத்தில் யானத்தின் முதல்வனும் அன்னையும் அப்பனும் வீற்றிருக்க சிறப்புமிக்க தலமாகிய இவ்வூரில் நாம் பிறந்தது நமக்கெல்லாம் பெருமையே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.